ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி pepper chicken. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். pepper chicken செய்ய தேவையான பொருட்கள்: ஆஃப் கேஜி chicken நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் pepper, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கப்பு கர்ட், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு teaspoon chilli powder, half a teaspoon garam masala. ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பேனில் பெப்பர் கார்னையும் காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பவுலில் ஆஃப் கேஜி chicken ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். இதோட ஒரு கப் கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கர்டு சேர்க்கறதுனால chicken சாஃப்ட் ஆகும், சீக்கிரமாக குக் ஆகும். இதோட சில்லி பவுடரையும் கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்த pepper பவுடரையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது அப்படியே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா கலரணும். நம்ம சேனலில் வெஜ் அண்ட் எக் மயோனஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்து முடிச்சுட்டு அதையும் போய் பாருங்கள். மயோனஸ் வீடியோ லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி குக் ஆனதும் ஹாஃப் அ டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஊற வச்ச chicken சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டு மூடி வைக்கலாம். இருபது நிமிஷம் இந்த chicken வேகணும். நடுவில் திறந்து கிளறி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் நான் ஆட் பண்ணலை. சிக்கன்லேருந்து வெளியாகிற தண்ணியே போதுமானது. நல்லா கலந்ததும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் இந்த chicken குக் ஆகிடுச்சு. சிக்கன்லேருந்து வெளியான தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. சிக்கனும் குக் ஆகிடுச்சு. இதோட கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், pepper chicken ready ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். இதை ஒரு சர்விங் பவுலில் போட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.